காசா போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைக்காக இஸ்ரேல் தனது தூதுக்குழுவை கத்தாருக்கு அனுப்ப உள்ள நிலையில் காசாவில் நீடிக்கும் வெடிசத்தத்தால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். 60 நாள் போர் நிறுத்தத்தை இறுதி செய்ய தேவையான நிபந்தனைகளை ஏற்க இஸ்ரேல் ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் தெரிவித்திருந்தார். எனினும் ஹமாஸ் போர் நிறுத்த திட்டத்தில் சில மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்று இஸ்ரேல் கூறியது. இந்நிலையில் காசாவில் அதிகாலையில் 5 நிமிடங்களுக்குள் தொடர் வெடிசத்தம் காரணமாக பொதுமக்கள் அச்சமடைந்தனர். இந்நிலையில் கத்தாரில் பேச்சுவார்த்தை திட்டமிட்டபடி நடைபெறுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் திடீர் வெள்ளத்தால் பல இடங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. சான் கேப்ரியல் ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டோடிய நிலையில் ஆற்றையொட்டி அமைந்துள்ள ஜார்ஜ் டவுன் பகுதியில் பல வீடுகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இந்நிலையில் வெள்ள பாதிப்புகள் குறித்த ட்ரோன் காட்சிகள் வெளியாகியுள்ளன.
ஜம்மு காஷ்மீர் ரஜௌரியில் கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ரஜௌரியில் கடந்த சில நாட்களாகவே மழை பெய்து வருகிறது. இதனால் நீர்நிலைகளில் நீர்மட்டம் வேகமாக அதிகரித்துள்ளது. இந்நிலையில் ஆறுகளில் வெள்ளம் கரை புரண்டோடியது. இதேபோல் ஸ்ரீநகரிலும் கனமழை பெய்ததால் வெப்பத்தின் தாக்கம் குறைந்துள்ளது. இதனால் மக்கள் நிம்மதியடைந்தனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.